அன்பின் வணக்கம். நாள் 169, கவிதை 169. கவிஞர் கண்டராதித்தன். கவிதை வீடு. அவளின் படுக்கையறைக்குள் ரகசியங்கள் பெருகும் காடொன்று உருவாகி ஒவ்வொரு அசைவிற்கும் ஒரு யூகம் கிளம்பி வழிகிறது நீரோடையாக. மயானத்தில் ஓலமிடும் நரியின் சிவந்த கண்களும் தொங்கும் நாக்கும் கொண்ட மனிதர்களை சந்திக்க நேர்கிறது. சாவித்வார வழியே வெளியேறும் முனகலின் அனல் காற்று பீரிட்டு கொண்டு வெளியேறுகிறது சன்னல்களிலும் மேற்கூரை இடுக்கினிலும். ஒரு பெருஞ்சுற்றை முடித்து கொண்டு தீராத வன்மத்துடன் வீடு திரும்பும் அவளின் அந்தரங்கங்கள் எந்த இழப்பை இருப்பாக்கிச் செல்கின்றன? என் இயலாமையின் அண்மையை சுண்டி தீவிர எதிர்கோலோச்சங்களை எதிர்பார்க்கும் என்பதறியாது படுக்கையறைக்குள் நுழைகிறேன். சதுப்பு நில தேவதை அழைத்து போகும் ஆழத்திற்கு பின்பொரு நாள் நீயும் வரக்கூடும் என்பதால் சற்றே இளகியிருக்கிறது மனசு. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.